ஆண்டவர் சொல்ற வார்த்தை, இனியும் என்னை ஏமாத்தாத, நான் விரும்புற மாற்றம் உனக்குள் உண்டாகட்டும். நான் விரும்புற மாற்றம், நான் விசுவாசிக்கிறேன். இதுவரை வெளியில உண்டாகாத அநேக மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்க லைஃப்ல நடக்கும், நடக்கும். இருபத்தி நாலு வருஷத்தில் நடக்காதது இந்த இருபத்தஞ்சாவது வருஷத்துல நடக்கும். நீ எனக்கு முன்பாய் நடந்து உத்தமனாயிரு. ஆபிரகாம் இருபத்தி நாலு வருஷத்துல நடக்காதது இந்த இருபத்தஞ்சாவது வருஷத்துல நடக்க போகுது. நீ எனக்கு முன்பாய் நடந்து உத்தமனாயிரு. இந்த இருபத்தி நாலு வருஷத்துல நடக்காதது இந்த இருபத்தஞ்சாவது வருஷத்துல உன் லைஃப்ல நடக்கும். எனக்கு நம்பிக்கை உண்டு, உந்தன் கரத்தில் என்னை நீ உருவாக்குவீ. எனக்கு நம்பிக்கை உண்டு, உந்தன் கரத்தில் என்னை நீ உருவாக்கு. அர்ப்பணிப்போடு என் கூட சேர்ந்து குயவனே குயவனே.